Engineering, diploma, I T I, U G, P G, ஏன் நீங்க டாக்டர் கூட படிங்க. இந்த மாதிரி எந்த கோர்ஸ் நீங்க படிச்சாலும் ஒரு ரூபா கூட செலவில்லாம படிக்கலாம். அதுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்தா போதும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம பயோல இருக்குங்க. நம்ம பேஜ் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிரைவ் டாட் கூகுள்ல இருக்கும். இதுல போனீங்கன்னா ஜிண்டால் ஸ்காலர்ஷிப்ங்கிற இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். நான் என்னோட நாலு வருஷம் பிடெக் டிகிரியை ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இந்த ஜிண்டால் ஸ்காலர்ஷிப்ல தாங்க படிச்சு முடிச்சேன். இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நீங்க ஒரு டைம் செலக்ட் ஆனாவே போதும், வருஷம் வருஷம் ஸ்காலர்ஷிப் வருங்க. குறிப்பா நீங்க முப்பது வயசு வரை படிக்கணும்னு நினைச்சா கூட இந்த ஸ்காலர்ஷிப்ல படிச்சுக்கலாம். இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நீங்க நினைக்கிற மாதிரி எது எக்ஸாம் எழுத தேவையில்லைங்க. வெறும் இன்கம் சர்டிபிகேட்டும் அப்ளிகேஷன் ஃபார்மும் கூட மார்க் ஷீட் இருந்தாவே போதும். முதல்ல இந்த ஸ்காலர்ஷிப்க்கு யார் யார் அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாங்க. Government, government aided, government approved schools and காலேஜ்ல படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த ஸ்காலர்ஷிப்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமே இன்கம் சர்டிபிகேட் தாங்க. உங்க குடும்ப வருமானம் ரெண்டரை லட்சத்துல இருந்து நாலு லட்சத்துக்குள்ள இருக்கிற யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுதான் ஜிண்டால் ஸ்காலர்ஷிப்போட அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல செகண்ட் பேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு சில சர்டிபிகேட்லாம் கேட்டிருப்பாங்க. இந்த சர்டிபிகேட் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட ஒரு கவர் லெட்டருமே எழுதி அனுப்பணும். உங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் பத்தி நீங்க இங்கிலீஷ் எழுதி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதை நம்ம பெங்களூருக்கு தான் அனுப்ப போறோம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லிடுறேன். உங்க கோர்ஸ் மூணு வருஷத்துக்கு கம்மியா இருந்தாவோ இல்ல நீங்க ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருந்தாவோ இந்த ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ண முடியாது. ஆனாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல நிறைய பேருக்கு இந்த கல்வி உதவித்தொகை கண்டிப்பா யூஸ் ஆகும். அவங்களுக்குலாம் நம்ம ரீல ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம பேஜ் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க.